அர்த்தம், அப்படிதானே? ஓகே ஓகே, அஞ்சு பேர் வந்திருக்கீங்க லைவ்ல. யாரும் பேச முடியல. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. நித்தி ஃபோனு கீழே விழுந்துருச்சு. பக்கத்தில் ஏர்போர்ட் இருக்குது, அடிக்கடி ஏரோப்ளேன் போயிட்டே இருக்கும். அது மாடியில் சத்தம். என் லைவ் டைம் ஆகிவிட்டது சிஸ்டர். அப்போது அப்போ லைவ் லைக் லைவ் போட போகிறீங்களா? ரெண்டாவது லைவு. தவறாக நினைக்க வேண்டாம். இதில் தவறாக நினைக்கிறதுக்கு என்ன இருக்குது? இது எப்போது நடக்கிறது? மனசு சரியில்லை. மீண்டும் சந்திப்போம். ஹாய் வாங்க மாலாக்கா, I love you மாலாக்கா. மனசு சரியில்லையா வல்லவராயனுக்கு? ஏன் வானவராயன் வரலையா? ராஜி ரோஜா ஹார்ட்டு எல்லாம் கொடுக்குறாங்க. நான் மாடியில் வந்து உட்காந்துருக்கேன். இடுப்பு பெண்டாகி போயிடுச்சு இன்னைக்கு பூரா வேலை செஞ்சு. நீங்கள் தில் தில்சன் தில்லான் கமெண்ட்ஸ் போட்டால் தானே நான் வந்து உங்களை ஃபாலோ பண்ண முடியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு போனால் எப்படி கண்டுபிடிக்கிறது சொல்லுங்கள். குட் ஈவினிங், வாங்க வாங்க. பாய். என்ன வந்த உடனே பாய்? எல்லாருமே இப்படி செஞ்சால் என்ன பண்ணுறது? Nice place. இதுவா? இது வந்து ஹவுஸ் ஓனரோட பிளேஸ். எங்கள் பிளேஸ் தான் இது. ஹவுஸ் ஓனர் வீடு. நான் மேல் மாடியில் வந்து நிற்கிறேன். எங்கள் வீட்டில எல்லாம் சுத்தமாக டவர் கிடைக்காது. டீ குடிச்சாச்சா? டீ குடிச்சாச்சு. வா, நான் கமெண்ட் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ தான் போட்டிருப்பீங்க, இவ்வளவு நேரம் வரல. டீ குடிச்சாச்சு, மாவு அரைச்சி வச்சுருக்கேன், தோசை ஊற்றணும். ஹாய் தில்ஷன், கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்களா? இப்போ தான் போட்டிருப்பீங்க அநேகமாக. ஏன்னா நான் பார்க்கல. நல்லா மாலாக்கா நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா ஓடி பிடிச்சி விளாடலாம். வந்துங்க வந்துருங்க. இசை எல்லோரும் வந்தால் நல்லா ஓடி பிடிச்சி விளையாட இடம் இருக்குது. Like done. Lyca முக்கியம் சொல்லு. கீழே சுத்தமாக டவர் கிடைக்காது. உங்கள் லைவில் வந்து நான் வீட்டுக்குள்ளேருந்து கமெண்ட் போட்டேன், நீங்கள் பேசுகிறதே மற்ற லைவ் பின்னர் மற்ற லைவில் பின்னர் இரு இருக்கு நான் போகிறேன். மற்ற லைவ் பின்னர் இருக்குது, நாங்கள் போகிறேண்ணா. மற்ற லைவுக்கு போக போகிறீங்களா சப்போர்ட் பண்ணுறதுக்கு? ஓகே, கமெண்ட்ஸ் பண்ணிட்டீங்கள்ல, நான் ஃபாலோ பண்ணுவேன். தமிழ் ஓனர் வந்தால் இனி அவர் லைவுக்கு நான் வரமாட்டேன் என்று மட்டும் சொல்லுங்கள் ஓனர். ஏன் அப்படி வல்லவராயன்? தமிழ் ஓனர் வரமாட்டாங்க இந்த நேரத்தில். இன்னொரு டைம் வந்து நல்லா பேசுகிறேன். அப்படியா? ஓகே, நல்லா பேசுங்க, நல்லதையே பேசுங்கள்.
நான் மட்டும்தான் பின்னர் வைத்திருக்கிறேன். நான் மட்டும்தான் பின்னர் வைத்திருக்கிறேன். புரியலையே, அது என்னது பின்னர் வைத்திருக்கிறேன்? பின்னர் இருக்கு தான் போறேன். என்ன பின்னர்? என்ன மாலாக்கா சொல்கிறாங்க? ஒன்றும் புரியல. வனிதா அக்கா கவனமாக இருங்க, வேலைக்கு போங்க. அவங்க எப்போதுமே கவனமாக தான் இருப்பாங்க. ஏன் என்னாச்சு? கவனமாக தானே இருப்பாங்க அவங்க. அவங்க லைவ்லேயே லாஸ்ட்டாக அந்த கமெண்ட்டு தான் நீங்கள் பண்ணீங்க. அதுக்குள்ளே அவங்க லைவை கட் பண்ணிட்டாங்க. வனிதாக்கா கவனமாக இருங்க, வேலைக்கு போங்க அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க மாலாக்கா. தில்லான் தில்ஷன் தில்லான், நீங்கள் வந்து டீ குடிச்சிட்டு இருந்தீங்க அண்ணனும் நீங்களும். நிறையா மெசேஜ் உங்கள் கண்ணுக்கு தெரியலையா, நீங்கள் படிக்கலையான்னு தெரில. நிறையா வந்துச்சு, நீங்கள் லைவை கட் பண்ணிட்டோம். அதுலேயும் இப்படி தான் வனிதா அக்கா கவனமாக இருங்க போங்க அப்படின்னு மெசேஜ் பண்ணார். யாருமே இல்லை, நான் மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கேன் போல. என்ன இன்னைக்கு என்னோட லைவ் ஆரம்பித்த உடனே பாதியில் நிற்கிது. மெசேஜ் வருதா? எங்கள் கண்ணுக்கு தான் தெரியலையா? ஏன்?